ஊட்டியில வேட்புமனு தாக்கல் செய்யறதுக்காக தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் மற்றும் மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் அவர்கள் இவங்க வேட்புமனு தாக்கல் செய்யறதுக்காக போயிருந்தாங்க. அப்போ அங்க ஊட்டியில பெரிய கூட்டம் இருந்தது, கட்டுக்கடங்காத கூட்டம் இருந்தது. அந்த கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியாம தமிழக காவல்துறை தடியடி நடத்தி அந்த கூட்டத்தை கலைச்சிருக்காங்க. இது இப்போ பெரிய அளவுல பரபரப்பா எல்லாராலும் பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு. இந்த திராவிட அரசியல்வாதிகள் செய்யக்கூடிய இந்த மாதிரியான காரியங்கள்னால தமிழகத்துல பாஜக எப்படி அசுர வளர்ச்சி அடைஞ்சிருக்கு, இந்த விவகாரம், இந்த தடியடி நடத்தின விவகாரம், அதுக்கப்புறம் தமிழக பாஜக செய்த விஷயங்கள், அண்ணாமலை அவர்கள் செய்த விஷயங்கள், இது பற்றி தான் இந்த வீடியோல தெளிவா பார்க்க போறோம். சோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகளுக்கும் வணக்கம்.
இந்தியாவினுடைய மாண்பை காப்பாற்றுவதற்காக, இந்தியாவினுடைய மதச்சார்பின்மையை காப்பாற்றுவதற்காக, இந்தியாவினுடைய சமூக நீதியை காப்பாற்றுவதற்காக
வாக்களிப்பீர் தாமரை சின்னத்தில்.
மறக்காம தாமரை சின்னத்துல ஓட்டு போட்டுருங்க. ஊட்டியில வேட்புமனு தாக்கல் பண்றதுக்காக தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை மற்றும் மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் அவர்கள் இவங்க தொண்டர்கள் படைசூழ வேட்புமனு தாக்கல் பண்றதுக்காக போயிருந்தாங்க. சொன்னா நம்ப மாட்டீங்க, அவ்வளோ பேரு அண்ணாமலை அவர்கள் கூடவும் எல் முருகன் அவர்கள் கூட வந்திருந்தாங்க. அவ்வளோ பேரு. அதே நேரத்துல அதிமுகவும் பாத்தீங்கன்னா வேட்புமனு தாக்கல் பண்றதுக்காக வந்திருந்தாங்க. அந்த இடத்துல பாஜக தொண்டர்களும் இருந்தாங்க, அதிமுக தொண்டர்களும் இருந்தாங்க. டைம் ஆக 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 இந்த பங்காளி கட்சிகள், இந்த அதிமுகவினர் என்ன பண்ணிருக்காங்க, சத்தம் போட ஆரம்பிச்சிருக்காங்க. நாங்க போய் வேட்புமனு கொடுத்துடுறோம், நாங்க ஃபர்ஸ்ட் போய் கொடுத்துட்டு வந்துடுறோம் அப்படிங்கிற மாதிரிலாம் சத்தம் போட்டிருக்கானுங்க. போய் கொடுக்கணும்னா கொடுத்துட வேண்டியதானே, அதை விட்டு அங்கிருந்த பாஜக தொண்டர்களை நோண்டி இருக்காங்க, வாயிலே வடை சுட்டிருக்காங்க. அதை பார்த்து அந்த பாஜக தொண்டர்கள் சும்மா இருப்பாங்களா? சும்மா இருக்க மாட்டாங்க. அவங்களும் பாத்தீங்கன்னா பேச்சு கொடுத்துருக்காங்க. அந்த வாய் தகராறானது அப்படியே படிப்படியா அடிதடியா மாறி இருக்கு. அப்ப தமிழக காவல்துறை லத்தி சார்ஜ் பண்ணிருக்காங்க. அந்த லத்தி சார்ஜ்ல அதிகமா பாதிக்கப்பட்டது பாஜக தொண்டர்கள் தான். பெண்கள், ஆண்கள், வயசானவங்கன்னு கூட பார்க்காம போட்டு அந்த அடி அடிச்சிருக்காங்க. RSS காரியகர்த்தாக்களை பாஜக தொண்டர்கள்னு எல்லாருமே போட்டு அடிச்சிருக்காங்க. நிலைமை கட்டுக்கடங்காம போயிடுச்சு. அந்த இடமே பாத்தீங்கன்னா கலவர பூமியா இருந்தது. இந்த செய்தியை நியூஸ் சேனல்ஸ்ல பார்க்கும்போது எனக்கு ஒரு நிமிஷம் எப்படி இருந்ததுன்னா, எல்லாராலுமே ராட்சசின்னு சொல்லுவா போடுற இந்த மம்தா இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க ஆளக்கூடிய அவங்களுடைய மாநிலத்துல எப்பவுமே தேர்தல் எப்பப்பெல்லாம் வருதோ அப்போல்லாம் இது மாதிரியான கலவரங்கள் அங்க வெடிக்கும். ஒரு நிமிஷத்துல இது தமிழகமா இல்லைன்னா மம்தா ஆள்கிற மாநிலமா அப்படின்னு ஒரு சந்தேகமே வந்துருச்சு. இதை ப்ரீ பிளான்டா இந்த அதிமுக தொண்டர்கள் பண்ணாங்களா இல்லைன்னா இது தற்செயலா நடந்துருச்சா அப்படிங்கிறதெல்லாம் தெரியல. ஆனா இதுல பாதிக்கப்பட்டது அப்பாவி பாஜக தொண்டர்கள். தமிழக காவல்துறை சுச்சுவேஷனை அவங்களோட கண்ட்ரோல்ல வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க லத்தி சார்ஜ் பண்ணியிருக்காங்க. அந்த லத்தி சார்ஜ்ல அதிகமா பாதிக்கப்பட்டது பாஜக தொண்டர்கள், RSS காரியகர்த்தாக்கள் தான். இதுல பாதிக்கப்பட்டவங்கள தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை மற்றும் எல்முருகன் இவங்க ரெண்டு பேருமே போயிட்டு நேர்ல பார்த்திருக்காங்க, நலம் விசாரிச்சிருக்காங்க. இந்த விவகாரம் குறித்து தமிழக பாஜக என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத தயவு செய்து பாருங்க.
ஊட்டி எஸ்பி பணியிடம் நீக்கம் செய்யும் வரை போராட்டம் தொடரும், மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள். பாஜக தொண்டர்கள் மீது காவல்துறை தடியடி. நீலகிரி மக்களவை தொகுதி பாஜக வெற்றி வேட்பாளரும் மத்திய இணையமைச்சருமான திரு முருகன் அவர்கள் வேட்புமனு தாக்கல் செய்வதற்காக பாஜக தொண்டர்களோடு ஊர்வலமாக சென்றார். அந்த நேரத்தில் கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியாத காவல்துறை தடியடி நடத்தி கூட்டத்தை கலைத்ததால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. தடியடியால் காயமுற்ற பாஜக தொண்டர்களும் ஆறுதல் கூறி பேசிய நமது மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள், ஊட்டி எஸ்பி பணியிடை நீக்கம் செய்யும் வரை போராட்டம் தொடரும் என போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார். இதெல்லாம் நடந்ததுக்கு அப்புறமா அண்ணாமலை அவர்கள் அங்க போராட்டம் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ஊட்டி எஸ்பியை நீங்க பணியிடை நீக்கம் செய்யற வரைக்கும் நாங்க போராட்டம் பண்ணுவோம்னு சொல்லி அண்ணாமலை அவர்கள் இதே மாதிரியான விஷயங்கள் நடந்த உடனே போராட்டத்தை ஆரம்பிச்சாரு. இதை தொடர்ந்து தமிழக பாஜகவை சேர்ந்த திரு கருப்பு முருகானந்தம் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பாருங்க.
தமிழக மக்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நீலகிரி பாராளுமன்ற தொகுதியில் வேட்புமனு தாக்கல் செய்ய சென்ற மரியாதைக்குரிய மத்திய அமைச்சர் எல் முருகன், நம்முடைய மாநில தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் அண்ணாமலை அவர்கள் எல்லாம் வேட்புமனு தாக்கலுக்கு சென்ற பொழுது அங்கே காவல்துறை ஒரு மிகப்பெரிய அராஜகத்தை நிகழ்த்தியிருக்கின்றார்கள். வேட்புமனுக்கு தாக்கலுக்கு செல்லக்கூடிய தொண்டர்களை, நிர்வாகிகளை காவல்துறை தாக்குதல் நடத்துவது என்பது தேவையில்லாத ஒன்று. தாக்குதல் நடத்துவதற்கு இவர்களுக்கு எந்த விதமான அதிகாரமும் கிடையாது, தேவையும் கிடையாது. ஆனால் வேண்டுமென்றே தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய வேட்பாளர்களை காவல்துறையை வைத்து அச்சுறுத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு, காவல்துறையை வைத்து மிரட்ட வேண்டும் என்ற நோக்கத்தோடு தமிழக அரசாங்கம் திட்டமிட்டு இந்த தாக்குதலை நடத்தியிருக்கின்றது. தேர்தல் ஆணையம் உடனடியாக தலையிட்டு உரிய விசாரணை செய்து தாக்குதலில் ஈடுபட்ட காவல்துறையைச் சேர்ந்த அதிகாரிகள் மீதும் காவலர்கள் மீதும் மிக கடுமையான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று தேர்தல் ஆணையத்தை வலியுறுத்துகின்றேன். நன்றி, வணக்கம்.
நான் ஸ்டார்டிங்ல இந்த விவகாரத்தை பத்தி பேசும்பொழுது அதிமுக தொண்டர்களும் அங்க இருந்தாங்க, பாஜக தொண்டர்களும் இருந்தாங்க. இவங்க ரெண்டு பேருக்குள்ள வாய் தகராறாச்சு. அது அப்படியே அடிதடியா மாற ஆரம்பிச்சது. அப்போ தமிழக பாஜக தடியடி நடத்தினாங்க, பாஜக தொண்டர்களை தடியடி நடத்தி அந்த கூட்டத்தை கலைச்சாங்க அப்படி மாதிரி சொல்லியிருப்பேன். பட் இது குறித்து பாஜகவினர் எதை மாதிரியான விஷயங்கள் சொல்றாங்கன்னா, இது திட்டமிட்டு தமிழக அரசால நடத்தக்கூடியது, இந்த என்டிஏ கூட்டணி தோற்கணும், அவங்க வேட்புமனு தாக்கல் செய்யறதை தடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இது மாதிரி தமிழக பாஜகவுக்கு எதிராக தமிழக அரசு இது மாதிரியான ஒரு விஷயத்த பண்றாங்க அப்படிங்கிற மாதிரிதான் பாஜக ஆதரவாளர்கள், பாஜக நிர்வாகிகள், ஈவன் தமிழக பாஜக கூட அது மாதிரியான ஒரு போஸ்டர் போட்டிருந்தாங்க. பட் தமிழக ஊடகங்கள் எது மாதிரியான செய்தி போட்டிருந்தாங்கன்னா அதை தான் நான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் சொன்னேன். தமிழக ஊடகங்கள் எப்படி இந்த விஷயத்த சொல்லியிருக்காங்க, ஆனா தமிழக பாஜக எது மாதிரியான இந்த ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க, இதுக்கு நடுவுல திமுக எது மாதிரியான விஷயங்கள் சொல்லியிருக்காங்க அப்படிங்கறத நீங்களே பாருங்க. பட் எல்லாமே லைவ்ல இருக்கு, ஓகேங்களா? லைவ்ல இருக்கு. நிறைய சேனல்ல போடுற விஷயம் என்னன்னா, பாஜக தொண்டர்கள் மீது காவல்துறை தடியடி நடத்துகிறது இப்படிங்கிற மாதிரிதான் செய்தி போட்டாங்களே தவிர அந்த இடங்கள்ல அதிமுக தொண்டர்கள் மீது தடியடியோ அதிமுக தொண்டர்களை தாக்கினார்களோ அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் இல்லவே இல்லை. இதனாலதான் சொன்ன அதிமுக இதை பிளான் பண்ணி பண்றாங்களா இல்லைன்னா திமுக இதை பிளான் பண்ணி பண்றாங்களா, இதுல என்ன நடக்குது அப்படிங்கிறது நமக்கு தெளிவா தெரியல. என்னென்ன விஷயங்கள் வந்துட்டு இருக்கோ செய்திகள்ல, பாதிக்கப்பட்ட பாஜக தொண்டர்கள், அப்புறம் இந்த சமூக ஊடகங்கள் வரக்கூடிய செய்திகள், இது எல்லாத்தையுமே தான் நான் உங்ககிட்ட சொல்றேன். அண்ணாமலை அவர்கள் ஊட்டி எஸ்பி அவரை பணியிடம் நீக்கம் செய்யற வரைக்கும் போராட்டம் தொடரும்னு சொல்லியிருந்தார் இல்லையா? அத மாதிரி அவர் சொன்னதுக்கு அப்புறமா காவல்துறை அண்ணாமலை அவர்கள்கிட்ட சமாதானம் பேச வந்திருந்தாங்க. அவங்களுடைய தரப்பு வாதம், அதாவது காவல்துறையுடைய தரப்பு வாதம் என்ன அப்படிங்கிறதையும் அண்ணாமலை அவர்கிட்ட சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம இந்த சம்பவம், இந்த அசம்பாவிதத்திற்கு காவல்துறை அண்ணாமலை அவர்கள்கிட்ட மன்னிப்பும் கேட்டிருக்காங்க. அப்புறமா அண்ணாமலை அவர்கள் அங்கிருந்த அவ்வளோ தொண்டர்கள் மத்தியில பேச ஆரம்பிச்சாரு. சிச்சுவேஷன் என்ன அப்படிங்கிறத புரிய வச்சாரு. காவல்துறையினருடைய சிச்சுவேஷன் என்ன அப்படிங்கிறதையும் அங்கிருந்த தொண்டர்கள் கிட்ட சொன்னாரு. காவல்துறை என்ன சொன்னாங்களோ அதை அப்படியே பாஜக தொண்டர்கள் கிட்ட அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருந்தாரு. இதுல முக்கியமா நம்ம கவனிக்க வேண்டியது அண்ணாமலை அவர்களுடைய அந்த கண்ணியம். காவல்துறையை அண்ணாமலை அவர்கள் அணுகுனாரு பாத்தீங்களா, அந்த கண்ணியம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்நேரம் அந்த இடத்துல மற்ற அரசியல்வாதிகள் இருந்திருந்தாங்கன்னா கண்டிப்பா நடக்கிறதே வேற. ஆனா அண்ணாமலை அவர்கள் காவல்துறை பக்கம் என்ன வாதம் எடுத்து வைக்கிறாங்க அப்படிங்கிறதையும் பாஜக தொண்டர்கிட்ட சொல்லி அவங்களுக்கு புரிய வச்சாரு. காவல்துறையோட நிலைமை என்ன அப்படிங்கிறத பாஜக தொண்டர்கிட்ட எடுத்து சொல்லியிருக்காரு அண்ணாமலை அவர்கள். இப்படி இதுவரை எந்த தமிழக அரசியல்வாதியும் பேசினதே கிடையாது. அண்ணாமலை அவர்கள் தான் ஃபர்ஸ்ட் டைம் காவல்துறைக்கு ஆதரவாக அவ்வளோ பேர் முன்னாடி பேசியிருக்காரு. அந்த வீடியோவும் கொண்டு வந்திருக்க, தயவு செய்து இந்த ஒரு கிளிப்பிங் பாருங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அண்ணாமலை அவர்கள்ட்ட காவல்துறை எப்படி பேசுறாங்க, அதுக்கப்புறமா அண்ணாமலை அவர்கள் அங்கிருந்த பாஜக தொண்டர்கள் கிட்ட எப்படி பேசுறாரு, என்னென்ன சொல்றாரு அப்படிங்கிறத தயவு செய்து பாருங்க.
எங்க போய் நான் உங்களை போய் சமாதானம் இல்ல சார். உங்க யூனிஃபார்முடைய கண்ணியத்தையும் நாங்க காப்பாற்ற விரும்புறோம். நான் காவல்துறை நம்மள்ட்ட கண்ணியம் இருக்கு. எங்கால கோஷம் போடுறதுக்கு நாங்க விடல. யாராச்சும் உங்களை பத்தி தப்பா பேசிட்டாங்கன்னா அந்த கண்ணியம் போயிடும். இப்படி பிஹேவ் பண்ணா எப்படி சார்? நாங்களும் உங்களை சமாளிக்கணும் சார். ஏழரை மேல லேடி இருக்காங்க. அங்க ஒரு அம்மாக்கு பாருங்க, இந்த எலும்பு பிரேக்கா இப்பதான் ஹாஸ்பிட்டல் அடைச்சிருக்கோம். ஒரு குழந்தைக்கு இங்க ஒரு அடி. கொஞ்சமாச்சும் கோஆபரேட் பண்ணணும் சார். எங்களுக்கு பாருங்க சார், எங்களை நீங்க வந்து ஒரு தவிர்க்க முடியாத நிலைமையில தள்ளி வச்சிருக்கீங்க. காவல்துறையினுடைய கண்ணியத்தையும் காப்பாற்றணும் அமைச்சர் பாருங்க, அதே நேரத்துல தொண்டர்களுடைய மரியாதையும் காப்பாற்றணும் இல்லைங்களா? எவ்வளவு பாருங்க, ஒரு இருகொலிய ஒரு வார்த்தை சொன்னா நான் 5 நிமிஷத்துல வந்துடுறேன் சார். சொன்னா நான் 5 நிமிஷம் அமைச்சர் விட்டு நான் ஓடி வந்துருவேன்.
அண்ணா நம்முடைய அண்ணா ஒரு நிமிஷம் அண்ணா, நான் சொல்றதை கேளுங்க, சொல்றதை கேளுங்க, அமைதியா இருங்க, அமைதியா இருங்க அண்ணா, சொல்றது கேளுங்க, அமைதியா இருங்க. ஐயா, காவல்துறையில நாம் எதை இப்ப பேசினாலும் கூட அவர்கள் அணிந்திருக்கக்கூடிய அந்த காக்கி சட்டைக்கு ஒரு களங்கம் வந்துடும் இல்லைங்களா? அதுல எந்த மாற்று கருத்து இல்லை, எந்த மாற்று கருத்து இல்லை. அதனாலதான் நீங்க எல்லாம் வரும் பொழுது காவல்துறையை பத்தி எந்த ஒரு கோஷமும் போட்டாதீங்கன்னா, நம்ம கட்சி காவல்துறையை மதிக்கலைன்னா எந்த கட்சி மதிக்குங்க ஐயா? எந்த கட்சி மதிக்கும்? நடந்த சம்பவம் ரொம்ப ரொம்ப தவறு. நான் எஸ்பி சார்ட்ட அதான் சொன்னேன், சார் கூட்டம் அதிகமா இருக்கு, நீங்க அவங்ககிட்ட சொல்லணும்னா ஒரு வார்த்தை போன் பண்ணா உள்ள இருந்து வந்து நாங்க சொல்லியிருப்போம். கொடுத்த நேரத்துக்கு வர்றோம், கொடுத்த இடத்துக்கு போறோம், கொடுத்த நேரத்துல வேட்புமனு தாக்கல் பண்றோம். இந்த மாதிரி நீங்க வந்து லாட்டி சார்ஜ் பண்ணிட்டீங்க. ஒரு காவல்துறை கண்காணிப்பாளரை இது போல் நாம் ஒரு ரோட்ல நிக்க வச்சு பேசுறதே ரொம்ப தப்புங்க, கரெக்டுங்களா? ஒரு நிமிஷம் அமைதியா இருங்க, அமைதியா இருங்க. அதனால அவர் ரொம்ப நேரம் இங்க நிக்க கூடாது. ஏன்னா இங்க பாருங்கண்ணா, அவர்கள் இறங்கி வரும் பொழுது 3 முறை இறங்கி போவது நம்முடைய கண்ணியம் இல்லைங்களா? பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை காவல்துறைக்கு எப்பொழுதும் மரியாதை கொடுத்து ஒரு கண்ணியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கட்சி. இன்னைக்கு காவல்துறை கண்காணிப்பாளர் வந்து எந்த சூழ்நிலை அது தெரிந்து நடக்கவில்லை. நாங்க அந்த நேரத்துல 2 கட்சி தொண்டர்களும் அடித்துக் கொள்ளக் கூடாது என்பதற்காகத்தாங்க இருந்தேன். வேண்டும் என்றே யாரும் செய்யவில்லை. அதே நேரத்துல இருங்க, அமைதியா அமைதியா இருங்கண்ணா, அமைதியா இருங்க, அமைதியா இருங்க, அமைதியா இருங்க அண்ணா. நீங்க புரிஞ்சுக்கங்க, நாளைக்கு ரோட்ல ஒரு ரவுடி காவல்துறையை பார்த்து பயப்படணுமா இல்லைங்களா? அண்ணே, நான் மைக்ல சொல்றேன், காவல்துறை என்னையே அடித்திருந்தாலும் கூட நான் இதையே தான் இப்ப மைக்கில் நான் பேசுவேன், நான் எதுவும் மாத்தியெல்லாம் பேசலீங்க. ஏன்னா ஒட்டுமொத்த காவல்துறையும் வீதியிலே நிற்க வைத்து நம்ம இது போல் பேசுவது தப்பா போயிடும் இல்லைங்களா? நம்ம கட்சியில லாட்டி சார்ஜ்ல அடி வாங்காத யாருமே இங்க எல்லாம் வாங்கியிருக்கு. என்னை காவல்துறை கண்காணிப்பாளர் வந்து இதை தெரிந்து நடக்கவில்லை. நாங்கள் அந்த சூழ்நிலையை கட்டுக்குள் கொள்வதற்கு முயற்சி எடுத்தோம். இதனால யாராவது உங்க தொண்டர்களுக்கு ஏதாவது மன வருத்தம் ஏற்பட்டிருந்தால் அதற்காக நான் மன்னிப்பை தெரிவிச்சுக்கிறேன் ஐயா. இதை நீங்க பெரிதுபடுத்தாதீங்க. நான் என் கடமையை செய்தேன், என் கடமையை நான் செஞ்சேன். காவல்துறை அதிகாரி சொல்றது என் கடமையை நான் செஞ்சேன், கட்டுக்குள்ள கொண்டு வருவதற்கு. அவர் சொன்ன பிறகு மரியாதை கொடுத்து, அண்ணா அமைதியா இருங்க, ஒரு காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்கள் சொன்ன பிறகு மரியாதை கொடுத்து நம்முடைய தொண்டர்கள் யார் காயப்பட்டிருக்கிறார்களோ அவங்கள பாக்குறதுக்கு நானும் முருகன் அண்ணனும் இப்ப ஹாஸ்பிட்டலுக்கு போறோம். தவறு நடந்துருச்சுங்கன்னா ஆனா காவல்துறையை கலங்கப்படுத்துவது தவறாகிவிடும். அவர்கள் வந்து இதை சொன்ன பிறகு கண்ணியமாக காவல்துறை அந்த கடமையை செஞ்சுட்டோம். நெக்ஸ்ட் டைம் இந்த மாதிரி பண்ணாதீங்கன்னு சொல்லிவிட்டு இருங்க, அமைதியா இருங்க, அமைதியா இருங்க, ஒரு நிமிஷம் அமைதியா இருங்க, அமைதியா இருங்க, அமைதியா இருங்க.
அமைதியா இருங்க அண்ணா, அமைதியா இருங்க ஐயா, அமைதியா இருங்க.
நீங்களே சொல்லுங்க, இது வரைக்கும் இத மாதிரி எந்த தமிழக அரசியல்வாதிகளாச்சும் காவல்துறைக்கு இவ்வளவு மரியாதை கொடுத்துருக்காங்களா? கிடையவே கிடையாது. நாம இப்ப கூட ரீசெண்டா பார்த்தோம், ஒரு கோவில்ல ஒரு பெண் காவல் அதிகாரிய அடிச்சிருக்காங்க, கன்னத்துல பலார்னு அறைஞ்சிருக்காங்க. கனிமொழி அம்மையார் அவர்கள் கலந்து கொண்ட ஒரு மீட்டிங்ல அங்கிருந்த பெண் காவலர்களை சீண்டிருக்காங்க. இது எல்லாமே நாம இப்ப சமீப காலத்துல பார்த்த விஷயங்கள். பட் அண்ணாமலை அவர்கள் பாருங்க, ஒரு எவ்வளவு கண்ணியமா காவல்துறையை நடத்துறாருன்னு. அவங்க அவ்வளவு தொண்டர்கள் இருக்காங்க, தொண்டர்களை சமாதானப்படுத்துறாரு, காவல்துறை தரப்பு வாதத்தையும் அவர் முன்னெடுத்து வைக்கிறாரு. காவல்துறையோட சிச்சுவேஷன், அவங்களுடைய நிலைமை என்ன அப்படிங்கிறத பாஜக தொண்டர்கிட்ட சொல்லி அவர் புரிய வைக்கிறாரு. அங்கிருந்த பாஜக தொண்டர்கள் சமாதானமாக வராங்க, அமைதியாகிறாங்க. அப்போ நீங்க எல்முருகன் அவர்களையும் காவல்துறையும் பார்த்தீங்கன்னா, காவல்துறை அதிகாரி எல்முருகன் அவர்களுக்கு கையை கொடுப்பாரு. ஏன்னா இத மாதிரியான ஒரு சுச்சுவேஷன், இந்த சுச்சுவேஷனை கொஞ்சம் நீங்க மிஸ்கைடு பண்ணாலும் அங்க நடக்கிறதே வேற, ஓகேங்களா? அங்க நடக்கிறதே வேற. மற்ற அரசியல் கட்சிகளா இருந்ததுன்னா கண்டிப்பா இந்த சுச்சுவேஷனை அவங்க சாதகமா எடுத்துக்கிட்டு பயங்கரமா பாலிடிக்ஸ் பண்ணிருப்பாங்க. பட் பாஜக அண்ணாமலை அவர்கள், எல் முருகன் அவர்கள் இந்த சுச்சுவேஷனை அவ்வளவு அழகா ஹேண்டில் பண்ணிருக்காங்க. இத்தனைக்கும் இதுல அதிகமா பாதிக்கப்பட்டது பாஜக தொண்டர்கள் தான். பாஜக தொண்டர்கள் தான் பயங்கரமா அடிபட்டிருக்காங்க. இதுலயே அவர் சொல்லியிருப்பாரு, அண்ணாமலை சொல்லியிருப்பாரு, லேடிக்கு இங்க எலும்பு உடைஞ்சிருச்சுன்னு. அப்ப பாருங்க, அங்க இருந்த தொண்டர்களுக்கு எந்த அளவு அடிபட்டிருக்கோ, எவ்வளவு பேர் காயம்பட்டு இருப்பாங்கன்னு. ஆனாலும் இந்த சுச்சுவேஷனை பயங்கரமா ஹேண்டில் பண்ணிருக்காங்க தமிழக பாஜக, அண்ணாமலை மற்றும் எல்முருகன் அவர்கள். இதெல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா அண்ணாமலை அவர்கள் நேரடியாக அடிப்பட்டவங்க போயிட்டு பார்த்திருக்காரு. அண்ணாமலை மற்றும் எல்முருகன் இவங்க ரெண்டு பேருமே டைரக்டா ஹாஸ்பிட்டல் போயிட்டு அடிப்பட்டவங்களை போய் பார்த்திருக்காரு, நலம் விசாரிச்சிருக்காரு. அது முடிச்சுட்டு டைரக்டா இவங்க வேட்புமனு தாக்கல் பண்ண வந்திருக்காங்க. இந்த ஸ்கிரீன்ஷாட்டை கொஞ்சம் பாருங்க. பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களின் ஆசி பெற்ற தேசிய ஜனநாயக கூட்டணியின் நீலகிரி மக்களவை தொகுதி வெற்றி வேட்பாளரும் மத்திய இணையமைச்சருமான திரு முருகன் அவர்கள் நமது மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்களுடன் தொண்டர்கள் படைசூழ வேட்புமனு தாக்கல் செய்தார். இது எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறமா அவங்கள ஹாஸ்பிட்டல் போய் பார்த்ததுக்கு அப்புறமா அண்ணாமலை அவர்களும் திரு எல்முருகன் அவர்களும் வேட்புமனு தாக்கல் பண்ணியிருக்காங்க. இப்படி எல்லாம் நடந்தது இல்லையா? நான் முன்னாடி சொன்ன மாதிரிதான் இது அதிமுக ப்ரீ பிளான்டா பண்ணாங்களா, திமுக ப்ரீ பிளான்டா பண்ணாங்களா, இல்லைன்னா இது தற்செயலா நடந்ததா, அதெல்லாம் நமக்கு தெரியாது. அது என்ன செய்தி அப்படிங்கிறது நம்ம முழுசா தெரியல. ஏன்னா தமிழக ஊடகங்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை நம்மளால நம்பவே முடியாது. ஏன்னா பாஜக காரங்க சொல்றது ஒரு மாதிரி இருக்கு, தமிழக ஊடகங்கள் சொல்றது ஒரு மாதிரி இருக்கு. இதுலெல்லாம் நடந்தது என்ன அப்படின்னு நமக்கு தெரியல. ஆனா ஒண்ணு மட்டும் கிளியரா புரியுது, இவ்வளவு நாள் தூங்கிக்கிட்டு இருந்த அந்த சங்கிகளை, அங்க அந்த ஊர்ல தூங்கிட்டு இருந்த சங்கிகளை இவங்க எல்லாருமே இது மாதிரியான செயல்கள் செஞ்சதுனால உசுப்பி விட்டுட்டு இருக்காங்க. எல்லா சங்கிகளும் எழுந்துட்டாங்க. ஒரு குட்டி கிளிப்பிங் நான் உங்களுக்கு இங்க சைட்ல போடுறேன், அதை கொஞ்சம் பாருங்க.
இதுல எல்லாருமே மோதி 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 மோதின்னு அவ்வளவு பேர் கோஷம் போடுவாங்க. இங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும் என்ன சொல்லிட்டு இருந்தாங்க? தமிழக பாஜகவை பார்த்து என்ன சொல்லிட்டு இருந்தாங்க? பாஜக இங்க கால் ஊன்றவே ஊன்றாது, பாஜகவுக்கு காலே கிடையாது, அப்புறம் எப்படி அவங்க கால் ஊன்றுவாங்க, தமிழகத்துல தாமரை மலரவே மலராது, பாஜக இந்த நோட்டாவை கூட வின் பண்ண மாட்டாங்க, நோட்டாவுக்கு கீழே தான் பாஜகவே இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப பாருங்க, பாஜக ஆதரவாக எவ்வளவு பேர் இருக்காங்க பாருங்க. இவ்வளவு பேர் பாஜகல அந்த நீலகிரி தொகுதியில இருக்காங்க அப்படிங்கிறதே தெரியல. இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் இவ்வளோ பேரை, இவ்வளோ பெரிய கூட்டத்தை நான் பாக்குறேன். மார்க் my word, கண்டிப்பா இந்த முறை நீலகிரி தொகுதியில பாஜக ஃபுல் ஸ்வீப் பண்ண போகுது, ஃபுல் ஸ்வீப் பண்ண போகுது. இந்த தேர்தல் பிரச்சாரமானது இன்னும் அதிகமா சூடு பிடிக்க போகுது. கண்டிப்பா இந்த இடத்துல பாஜக தான் வின் பண்ண போறாங்க. இந்த வீடியோவை நீங்க தெளிவா பார்த்தாலே உங்களுக்கே தெரியும், பாஜக தொண்டர்கள் எழுந்த உடனே அங்கிருந்த அந்த அதிமுக தொண்டர்கள்லாம் ஓடி போயிட்டாங்க. போய் மரத்து பின்னாடி ஒளிஞ்சுக்கிட்டாங்க, செவுத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கிட்டாங்க. இந்த செய்தியை நீங்க பாத்தீங்கன்னா அதுலயே கீழே போடுவாங்க, கீழே போட்டிருப்பாங்க, பாஜக தொண்டர்கள் மீது தடியடி நடத்திய தமிழக காவல்துறை அப்படிங்கிற மாதிரி அவங்களே போட்டிருப்பாங்க. இதுல அதிமுக தொண்டர்கள் தானே சம்பந்தப்பட்டிருக்காங்க, அதிமுக தொண்டர்கள் மீது தடியடி நடத்தினாங்க அப்படிங்கிற மாதிரி செய்தி வந்திருக்கா? இல்ல. ஏன் சொல்லுங்க? இத மாதிரி சம்பவம் நடந்த உடனே அதிமுக தொண்டர்கள் எல்லாருமே எகிரி வச்சு ஓடி போயிட்டானுங்க. மரத்துக்கு பின்னாடி செவுத்துக்கு பின்னாடி போயிட்டு ஒளிஞ்சுக்கிட்டாங்க. இந்த வீடியோ நீங்க பாத்தீங்கனாலே உங்களுக்கே தெரியும், அங்க அவ்வளவு பேர் போய் ஒளிஞ்சுக்கிட்டாங்கன்னு. இவங்க எல்லாருமே பாஜகவுக்கு எதிராக பண்ற விஷயங்கள் எல்லாமே அவங்களுக்கு எதிராகவே மாறி போயிடுது. பாஜகவுக்கு எதிராக இவங்க ஏதாச்சும் ஸ்டெப்ஸ் எடுத்தாங்கன்னா அது பாஜகவுடைய வளர்ச்சிக்கு உதவுதே தவிர பாஜகவுடைய வீழ்ச்சிக்கு அது எந்த விதத்துலயும் யூஸ் ஆகுறதே கிடையாது. அவங்களுடைய இமேஜ் பயங்கரமா டேமேஜ் ஆகுது. இந்த மகாபாரத போர்ல நாராயண ஆசிரம் சொல்லிட்டு ஒரு அஸ்திரம் ஒண்ணு இருக்கு. அந்த அஸ்திரத்தோட பவர் என்னன்னா, நீங்க ஏதாச்சும் ஒரு விதத்துல தாக்குதல் நடத்துறீங்கன்னா அதை அப்படியே உங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த பூமரங் மாதிரி திருப்பி அடிக்கும். அத மாதிரியான ஒரு விஷயம் தான் இப்போ தமிழக பாஜக நடக்குது. தமிழக பாஜக ஒட்டுமொத்த பாஜகவுக்குமே அத மாதிரிதான் இருக்கு. நாராயண அஸ்திரத்தை பாஜக யூஸ் பண்றாங்க போல. அவங்க மீது என்ன மாதிரியான தாக்குதல் நடத்தினாலும் அதே தாக்குதல் நடத்தினவங்களுக்கே ரிட்டர்ன் வருது. கடைசியாக இங்க ஒரு இமேஜ் ஒன்று போடுறேன், அதை சரி இதை பாருங்க. இதுதான் இப்போ சோசியல் மீடியால எல்லாராலும் பயங்கரமா ஷேர் பண்ணப்பட்டது வந்துட்டு இருக்கு. இது கொஞ்சம் பாருங்க. தேர்தலுக்கு முன்னாடி இவங்களை மறந்துடாதீங்க. கோவிலுக்குள் சென்ற பட்டியலின இளைஞரை அடித்து தாக்கிய திமுக நிர்வாகி, கல்லூரி மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்த திமுக நிர்வாகி, பெண் காவலருக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்த திமுக நிர்வாகிகள், பழங்குடியின எம்எல்ஏவுக்கு உட்கார நாற்காலி கொடுக்காமல் வன்கொடுமை செய்த திமுக அமைச்சர், 2000 கோடி மதிப்பிலான போதைப் பொருள் கடத்திய திமுக அயலக அணி தலைவர், மணல் கொள்ளையர்களால் கோரமாக கொலை செய்யப்பட்ட விஏஓ, பட்டியலின பிடிஓவை சாதிய ரீதியாக திட்டி துன்புறுத்திய அமைச்சர், 60,000 கோடி மணல் கொள்ளை மூலம் திருடிய அமைச்சர், தாய்மார்களை ஓஷி என்று கேலி செய்த அமைச்சர், வீட்டு வேலைக்கு வந்த பட்டியலின மாணவியை அடித்து கொடுமைப்படுத்திய திமுக எம்எல்ஏ குடும்பத்தினர். திமுக எதிரான தேர்தல் பிரச்சாரத்தை சோசியல் மீடியால தமிழக பாஜக பயங்கரமா பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதுல ஒண்ணுதான் இது. தேர்தல் முடியிற வரைக்கும் இன்னும் என்னென்னலாம் நடக்க போகுதோ அது எல்லாத்தையுமே நம்ம பொறுமையா பொறுத்து வந்து பார்க்கலாம். சோ அவ்வளவுதான் guys இந்த கண்டென்ட். மறுபடியும் அடுத்த சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.